விக்ரமனுடைய ஃபிலிம் கேரியரில், ஃபிலிம் லிஸ்ட்டில் அத்தனையும் ஹிட்ஸு. ஆனால் பையனுடைய முதல் படமே hit list. ஒரு ரெண்டு மூணு படம் கழிச்சு கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து விக்ரமன்ட்ட சொல்லுவார், நல்ல வேளைங்க நான் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால நம்ம படத்துக்கு பத்து கோடி ரூபாய் கேட்குறாரு, மற்றவங்க எல்லாம் பதினஞ்சு கோடி ரூபாய் கேட்குறாரு அப்படிங்கிற அளவுக்கு. சுப்ரீம் ஸ்டார் இந்த படத்தில் வந்து சப்போர்ட்டிவ் ஸ்டாராக இருக்கிறது. சப்போர்ட்டிவ் ஸ்டார்னா ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி ஹீரோ கூடவே வர்றது அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஹீரோவை ஸ்டாராக உருவாக்குறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற சுப்ரீம் ஸ்டாரு நான் ஒரு தாயாக தான் பார்க்குறேன்.
நான் கேட்கல, படம் பார்த்து நான் கேட்கல, எப்படி இருக்குன்னு கேட்கல, அவங்களா வந்து சொல்கிறாங்க. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாருக்கும், குறிப்பாக இந்த பெரியவர்களுக்கு நடுவில் தன்னுடைய எண்ணத்தால் மகா பெரியவராக உயர்ந்து நிற்கும் கே எஸ் ரவிக்குமார் அவர்களுக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே. மதர்ஸ் டேங்கிறது நேற்று தானே, இன்றைக்கி என்ன அதுக்கு பிளேட்டட் சொல்லையா அப்படின்னு தோணலாம். மதர்ஸ் டேக்கு வந்து அப்படி பிளேட்டட்லாம் கிடையாது, டெய்லி சொல்லலாம். ஏன்னா இந்த மேடையில் நான் நிறைய பேரை வந்து தாயாக தான் பார்க்குறேன். முதல்ல இந்த படமே வந்து இந்த hit list வந்து ஒரு தாயின் கனவு. தன்னுடைய மகனுக்கு தந்தையாக மட்டும் இல்லாமல் தாயாகவும் தாய்க்கு தாயாகவும் விளங்கும் திரு விக்ரமன் அவர்களையும் ஒரு தாயாக தான் பார்க்குறேன். அதே மாதிரி தன்னுடைய குருநாதருக்கு செய்யும் நன்றி கடனாக இந்த படத்தை தயாரித்திருக்கிற கே எஸ் ரவிக்குமாரை நான் ஒரு தாயாக தான் பார்க்குறேன். தாய்ப்பாலுங்கிறது தாய் குழந்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த குழந்தை வளர்ந்து ஒரு நல்ல ஸ்தானத்தை அடையும் போது அந்த தாய்க்கு கிடைக்கிற மகிழ்ச்சியும் ஒரு தாய்ப்பால் மாதிரி தான். அப்படி ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க போகிற விஜய் கனிஷ்காவையும் நான் ஒரு தாய் மாதிரி தான் பார்க்குறேன். இந்த மேடையோட நாயகன் திரு சி சத்யா அவரை வந்து நல்ல மியூசிக் டைரக்டர்ன்றதை மீறி ஒரு நல்ல மனசுக்காரராக நான் அவரை பார்ப்பேன். எப்போவுமே மியூசிக் மேலே ஒரு பெரிய தபஸ் மாதிரி பண்ணுற ஒரு நல்ல ஒரு இசையமைப்பாளர். இந்த படம் வந்து நிறைய பணத்தோடு செய்கிறத விட நிறைய நல்ல மனசோட செய்கிறதுனால சத்யாவோட இசை வந்து இதுக்கு ரொம்ப பெரிய பலமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பாட்டை பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது சார், என்னுடைய படம் மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் லேட்டாக தான் கை தட்டுவாங்க. அது என் படம் எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் பிக்கப் ஆகும். ஆமாம், டீன்ஸு. ஒரு சுப்ரீம் ஸ்டார் இந்த படத்தில் வந்து சப்போர்ட்டிவ் ஸ்டாராக இருக்கிறது. சப்போர்ட்டிவ் ஸ்டார்னா ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி ஹீரோ கூடவே வர்றது அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஹீரோவை ஸ்டாராக உருவாக்குறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற சுப்ரீம் ஸ்டாரு நான் ஒரு தாயாக தான் பார்க்குறேன். அப்படி மிகுந்த தாய்மை நிறைந்த இந்த மேடை இது. அதனால தான் ஹாப்பி மதர்ஸ் டேன்னு சொல்லி ஆரம்பித்தேன். அப்பாவுடைய விக்ரமனுடைய ஃபிலிம் கேரியரில், ஃபிலிம் லிஸ்ட்டில் அத்தனையும் ஹிட்ஸு. ஆனால் பையனுடைய முதல் படமே hit list.
அந்த படத்தோட பேர் அமையிறது கூட ஒரு நல்ல விஷயம்தான். புதிய பாதை மாதிரி ஒரு படம் முதல் படத்தோட பேர் அப்படி அமையிறதும், அதே மாதிரி நான் ட்ரெய்லர் டீசர் சாங் எல்லாம் பார்க்கும்போது ஒரு இளம் அஜித்தை பார்க்குற மாதிரி, ஒரு விஜய் தேவரகொண்டாவை பார்க்குற மாதிரி, அடுத்த படத்துக்கே பத்து கோடி ரூபாய் சம்பளம் கொண்டா அப்படின்னு கேட்குற மாதிரி. இப்போ சமீபத்தில் அந்த மாதிரி ஆயிடுச்சு. கனிஷ்கா என்ன பண்ணலான்னா, இப்போ சமீபத்தில் கவின் கிட்ட ஏங்க நீங்கள் ஏழு எட்டு கோடிலாம் சம்பளம் கேட்குறீங்களாமேன்னு பத்திரிக்காரர் கேட்கும்போது அவர் கொஞ்சம் தடுமாறினார் பதில் சொல்கிறதுக்கு. நீங்கள் இப்போவே பதிலை ரெடி பண்ணி வச்சுக்கலாம், என்ன பதில் சொல்லலாம்னு கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு படம் கழிச்சு கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து விக்ரமன்ட்ட சொல்லுவார், நல்ல வேளைங்க நான் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால நம்ம படத்துக்கு பத்து கோடி ரூபாய் கேட்குறாரு, மற்றவங்க எல்லாம் பதினஞ்சு கோடி ரூபாய் கேட்குறாரு அப்படிங்கிற அளவுக்கு. ஒம்பது மணிக்கு வர வேண்டியனா ஒம்பது நாற்பத்தி ரெண்டுக்கு வந்ததுக்கு காரணம் வந்து டிராஃபிக்கு, மெட்ரோ, அந்த மாதிரி நிறைய காரணம். பட் அடுத்த படத்தில் விஜய் கனிஷ்காவோட படத்துக்கு நான் வரும்போது விஜய் கனிஷ்காவுடைய ஃபேன்ஸே ஒரு காரணமாக இருக்கணும். உள்ள நட விடாம வர விடாம தடுக்கிற அளவுக்கு பயங்கர நிஜமா இப்போதைக்கு நமக்கு தேவை அவங்களுக்கு என்ன தேவைன்னா இந்த மாதிரியான வாழ்த்துக்கள் தான் ஒரு பெரிய சப்போர்ட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். அந்த டீசர்ல வந்து ரூல் டூ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. I wish Vijay Kanishka to rule the stardom. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு குடும்ப விழாவாக தான் பார்க்குறோம். எல்லாருமே முழு மனசோட வாழ்த்து வந்திருக்காங்க, அதை உணர முடியுது. முதல்ல விக்ரம் சாரை பற்றி ம சொல்லி ஆகணும். தமிழ் திரையுலகில் ஏவிஎம், விஜயா வாகினி, தேவர் பிலிம்ஸ் இந்த மாதிரி கம்பெனிகள் ஒரு பாரம்பரியமாக உள்ள கம்பெனிகள் இந்த காலகட்டத்தில் சூப்பர் குட் அப்படின்னு ஒரு கம்பெனி, சூப்பர் குட் ஃபிலிம்ஸ், அது முதல் படம் புது வசந்தம். அது போட்ட அஸ்திவாரம் தான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸுங்கிறது பெரிய பேனராக மாறிச்சு. இன்றைக்கி நெருக்கி ஒரு ஐம்பது படத்தை நெருங்க போகிறாங்க சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். இல்லை இல்லை நூறு, ஆமாம் சார், நூறு படத்தை நெருங்க போகிறாங்க. ஆமாம், ஏறத்தாழ இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு புது இயக்குநர்கள் அறிமுகப்படுத்திருக்காங்க. நாற்பது நாற்பது ஜீவா சார் வச்சு ஒன்று பொய் சொல்ல முடியாது, கணக்கு வந்திருக்காரு அவர். ஏற்கனவே நாற்பது இயக்குநர்களை புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்திருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன். ஆமாம், அதனால் விக்ரம் சாருக்கு நன்றி சொல்லி கொடுக்கணும். ஆமாம், சூப்பர் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணீங்க, அதில் என்னைய அறிமுகப்படுத்திட்டாங்க. அடுத்து கே எஸ் ரவிக்குமார் சாரை பற்றி, குரு பக்தி அதான் இந்த படத்தோட வெளிப்பாடு நினைக்கிறேன். அது வேணும் முதல்ல. சினிமாவில் வந்து குரு பக்தி உள்ளவங்க தான் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். தன்னுடைய குருநாதர் விக்ரம் சாருக்கு தன் மகனை கதாநாயகர் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம், அந்த எண்ணத்தை புரிந்து புரிந்து கொண்டு இந்த படத்தை தயாரிச்சிருக்கார். இது வந்து வியாபாரத்துக்காகவோ அவார்டு வாங்குறதுக்காகவோ இல்லை, முழுக்க முழுக்க தன் குருவோட எண்ணத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த குரு பக்தி, அதாவது ஒரு குருதட்சணை. இந்த படம் hit list வந்து கே எஸ் ரவிக்குமார் சாரோட குருதட்சணை தான் அது. கண்டிப்பாக அந்த எண்ணத்துக்கும் அந்த நல்ல மனசுக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அடுத்து நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சார், இது நன்றி. இது என்ன கதை, நம்ம கேரக்டர் என்ன, எதுவுமே கேட்டிருக்க மாட்டார். சார் சொன்னார், விக்ரம் சார் பையன் ஹீரோ ஓகேன்ட்டார். அதான் சார் நன்றி. தனக்கு வெற்றி படம் கொடுத்த ஒரு இயக்குனருக்கு தானாக முன் வந்து காசு கொடுக்குறாரு பாருங்க, அந்த நன்றி. அதனால ஒரு சுப்ரீம் ஸ்டார் இன்னும் இல்லை, என்றைக்கும் அவர் அவருடைய புகழ் இன்னைக்கும் இன்னும் கூடும் அவருக்கு. அப்புறம் பொதுவாகவே நம்ம இந்த படம் பார்த்தீங்களா, பார்த்தோம்பாங்க, எப்படி இருக்குது, நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அது அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மை. ஆனால் படம் பார்த்தவங்க தானாக வந்து நான் அந்த படம் பார்த்தேன் சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்ம கேட்காமல் சொன்னாங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இந்த ஹிட்லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விழாவிலேயே நேற்று யாரோ ஒரு நாலஞ்சு பேர் சொல்கிறாங்கட்ட, படம் பார்த்துட்டோம், படம் சூப்பராக இருக்குட்டாங்க. நான் கேட்கல, படம் பார்த்துட்டேன் கேட்கல, எப்படி இருக்குன்னு கேட்கல, அவங்களாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இந்த hit list மிகப்பெரிய வெற்றி அடையும். நம்மளுக்கு ஒரு வெற்றி வெற்றிகரமான ஒரு ஹீரோ கிடைக்க போகிறார், விஜய் கனிஷ்கா. ஏன்னா Vikram sir, K S Ravikumar sir, இவங்களுடைய இவங்களுடைய எண்ணம் அவர் ஹீரோ உருவாக்கணும். கண்டிப்பாக ரெண்டு பேருமே சினிமாவில் மிகப்பெரிய சாதனை படைத்தவங்க, மிகப்பெரிய லாபத்தை பிடிச்சிட்டு கொடுத்தவங்க, நிறைய ஹீரோக்களை உருவாக்குனவங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இதில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு விஜய் கனிஷ்கா மிகப்பெரிய ஹீரோவாக உருவாகணும். எங்களை ஆளுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜாஸ்தி டைம் எடுத்துக்கல. இவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸ் இருக்கிற ஸ்டேஜில் நான் வந்து பேசுகிறதே வந்து கொஞ்சம் பர பதட்டமாக தான் இருக்கேன். ஹிட்லிஸ்ட் இந்த படம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே எவ்வளோ போராட்டங்களை சந்தித்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரியும். ஆனால் விக்ரமன் சார் கூட நான் ரெகுலராக பேசிகிட்டு இருந்தேன். ட்ரெய்லர் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. விஜய் கனிஷ்கா சூப்பராக இருக்காரு. ஒரு ஹீரோவாக அறிமுகமாகாமல் ஒரு கேரக்டர் அறிமுகமாக இருக்காரு அப்படின்னு ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. பல முக்கியமான கேரக்டர்ஸ் இருக்காங்க. கௌதம் சார் இருக்காரு, சரத்குமார் சார் இருக்காரு, சமுத்திரகனி சார் இருக்காரு. அதுல இவரும் ஒரு முக்கியமான கேரக்டரா பண்ணியிருக்காருங்கிறது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். சாருடைய ரெண்டு சாங்ஸ் சூப்பரா இருந்தது சார். ட்ரெய்லர் மியூசிக் நல்லது, சாங்ஸும் சூப்பரா இருந்தது. ஃபண்டாஸ்டிக். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.